ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள நம்ம ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கால telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஸோ telegram குரூப்பில் நான் மார்னிங்கில் என்ன அட்வைஸ் கொடுத்துருப்பேன் அப்படின்னா 23,800ங்கிற இந்த பாயிண்ட் நான் சொல்லியிருப்பேன். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த ரீஜியனை கிராஸ் ஆனதுக்கப்புறம் we can expect some upper side மொமெண்டம்ங்கிறது தான் பிளானாக இருந்துச்சு. ஸோ மார்க்கெட்ஸ் இதை பிரேக் பண்ணாங்க, பிரேக் பண்ணிட்டு திருப்பி ஒரு ரீடெஸ்ட்டும் கொடுத்தாங்க. ஸோ நம்ம ரெண்டு இடத்துல டோட்டலாக என்ட்ரி கிடச்சிருக்கும். ஒன்று இந்த பிரேக் அவுட்டில் கிடச்சிருக்கும், இல்லை இந்த ரீடெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்துட்டு என்ட்ரி பண்ணியிருக்கலாம். ஸோ ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ராஃபிட்ஸ் கிடச்சிருக்கும். If in case நீங்கள் இந்த ரீஜன் பக்கத்தில் என்ட்ரி பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 90 பாயிண்ட்ஸ் வரைக்கும் மார்க்கெட்ஸில் மூமெண்டமாக பார்க்க முடிஞ்சிச்சு. பட் ஆக்சுவலாக இன்னைக்கான ஹோல் மூமெண்டமுங்கிறது அதை விட பெருசு தான். ஸோ இன்னைக்கான whole momentum opening to closing point நம்ம கன்சிடர் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட மார்க்கெட்ஸ் ஒரு 100 பாயிண்ட் கிட்ட நகர்ந்திருக்கு. So high to lowest compare பண்ணோம்னா ஆல்மோஸ்ட் அது வந்துட்டு ஒரு 150லேருந்து 200 பாயிண்ட்ஸுங்கிறது தாராளமாக நகர்ந்திருக்கும். ஸோ 150 பாயிண்ட்ல கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டு ஒரு 80 to 90 points பிடிச்சது அப்படிங்கிறது ஒரு ரீசனபிள் அமௌண்ட் தான். ஸோ இதையும் மேபி பார்த்துடலாமே. ஸோ கிட்டத்தட்ட 200 பாயிண்ட் மூவ் ஆகியிருக்கு. ஸோ 200 பாயிண்ட்ல நம்ம ஆல்மோஸ்ட் 90 பாயிண்ட்ஸ் பிடிச்சிருக்கோம். So almost half of the move, so which is something great. So நம்ம 80 பாயிண்ட்ஸ் 90 பாயிண்ட்ஸ் மூமெண்டம் கேப்சர் பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். So slightly longer time frame போய்க்கிறேன், like 30 minutes time frame. So நான் ப்ரீவியஸ்லி சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, நமக்கு வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ஒரு கேண்டில் இருக்குது. So exactly to be precise, இந்த ஆர்டர் பிளாக்கை வந்துட்டு மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணுறப்ப, ஐ மீன் ஆல்மோஸ்ட் இந்த ரீஜன் பக்கத்தில் சொல்லியிருப்பேன். ஸோ இதுக்கு கீழே வந்துட்டு மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணுறப்ப நான் ஃபர்தராக ஒரு டவுன் சைடு மூமெண்டமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் நான் வந்துட்டு ப்ரீவியஸ் வீடியோஸில் சொல்லியிருப்பேன். லாஸ்ட் 2 டேஸாக வீடியோஸ் போஸ்ட் பண்ணல, நான் அதுக்கு ப்ரீவியஸாக இருந்த வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஸோ ஆக்சுவலாக இந்த இடத்துல மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா பிரேக் பண்ணலை. Because இந்த ரீஜன் கிட்ட இது ஒரு கேப் டவுன். ஸோ எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன், ஒரு குரூஷியல் பிஓஏ கேப் அப்போ கேப் டவுனோ பண்ணி ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா அதை நம்ம வந்துட்டு பிரேக் அவுட்டாக கன்சிடர் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஸோ இதையுமே நம்ம பிரேக் அவுட்டாக கன்சிடர் பண்ணல. பட் ஸ்டில் மார்க்கெட்ஸ் அதை கட் பண்ணாமல் அகைன் ஃபர்தராக அங்கேருந்து புஷ் கொடுத்து ஒரு நல்ல அப்பர் சைடு மட்டமாக பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு நல்ல அப்பர் சைடு மூலம் இப்போதைக்கு nifty சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த லோஸை நான் சொல்லுவேன். அதாவது இன்னைக்கு ஃபார்ம் ஆன அந்த ரீட்ரேஸ்மெண்ட் கேண்டிலோட lowest point which is almost 23,800 தான். அகைன் நாளைக்கான மார்க்கெட்லேயே குரூஷியல் பாயிண்ட் ஆக்ட் ஆக போகுது. So once markets 28,800 sorry 23,800 கீழே வரப்ப நம்ம வந்துட்டு புட் ஆப்ஷன் சைட்லையும் அதுக்கு மேலே ஸ்டெயின் பண்ணுறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைட்லையும் ஃபோக்கஸ் பண்ணலாம். இதுதான் nifty யை பொறுத்த வரைக்கும் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய ப்ரெடிக்ஷன்ஸாக இருக்கும். And then moving on to banknifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸா. ஸோ banknifty நான் அதே தான் சொல்லியிருப்பேன், இந்த லெவலை மார்க் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த லெவல்ஸ்க்கு ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் கீழே வந்ததுக்கப்புறம் we can expect some upper side momentum or down side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். ஸோ மார்க்கெட் அதுக்கு கீழே வரவே இல்லை. அகைன் அந்த பாயிண்ட் கிட்டே சப்போர்ட் எடுத்துட்டு அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு இந்த ஈக்குவல் ஹைஸுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணுவாங்க நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஸ்வீப் பண்ணிட்டாங்க. பட் அங்கேருந்து ஒரு ரிவர்சலுங்கிறது பெருசாக நடக்கல. ஸோ இப்போ நெக்ஸ்ட் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் எங்கே வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பிரேக்கரில் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருக்கிற இந்த டோஜி கேண்டில் ஒரு இந்த ரேஞ்சை ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் மார்க்கெட் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே வந்து இந்த டோஜி கேண்டில் பிரேக் பண்ணுறப்ப we can expect some down side momentum. So once இந்த பாயிண்ட் பிரேக் ஆகட்டும், பிரேக் ஆச்சுன்னா நீங்கள் வந்து டவுன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஆர்எல்ஸ் அதுக்கு மேலே அப்பர் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுறதுங்கிறது be better option. So hopefully இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அகைன் இதோடைய ரேஞ்ச் பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு wait minute, so almost 52,542லேருந்து 52,377 வரைக்கும் இருக்குது. It is almost வந்துட்டு ஒரு 150 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ இந்த ஜோன்ஸை வந்துட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு மார்க்கெட்டில் மைட் பி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.